யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று, ஆமென், ஸ்தோத்திரம், பவுல் பேசுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அப்போ எதையெல்லாம் லாபம்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் கிறிஸ்துவுக்காக அவர் நஷ்டம் என்று எண்ணினார் என்று. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனோடு கூட சஞ்சரித்து, ஆமென், தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனைப் போல வாழ அவர் அர்ப்பணித்திருந்ததால் அவர் சொல்லுகிறார், நஷ்டம் என்று எந்த லாபத்தையும் அவர் பார்க்கல. ஆமென், அது கிறிஸ்துவுக்காக அர்ப்பணித்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இதை கேட்கிற யாவரும் கர்த்தருக்காக அர்ப்பணியுங்கள், உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு எல்லா வழியிலும் நேர்த்தியாய் நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தரோடு இருங்கள். God bless you.